உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 5ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 21ஆம் நாள். இன்று அமாவாசை விரதம் இருக்க வேண்டிய நாள். அமாவாசை திதி, திருவாதிரை நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் கவனம், ரிஷபம் ஆர்வம், மிதுனம் நன்மை, கடகம் வெற்றி, சிம்மம் முயற்சி, கன்னி ஜெயம், துலாம் பரிவு, விருச்சிகம் உயர்வு, தனுசு ஆக்கம், மகரம் யோகம், கும்பம் பக்தி, மீனம் மகிழ்ச்சி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான விஷயங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆன்மீக தகவல்களை பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, நினைத்த காரியம் தடையின்றி நடக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நினைச்சது நடக்கணும், அதுவே ஒரு பெரிய பாக்கியம். பல விஷயங்களை நாங்கள் நினைக்கலாம். எல்லாருக்கும் ஆசைகள் இருக்குது, திட்டங்கள் இருக்குது, நினைப்புகள் இருக்குது. அதெல்லாம் நடக்குமாண்டா ஆண்டவன் கையில் இருக்குது. கடவுள் தான் நூலை கையில் வச்சிருக்கார். அவர் ஆட்டுற மாதிரி ஆடுற பொம்மைகள் தான் நாங்கள் என்றதை நினைச்சு கொள்ளுங்க. அதனால் நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கணும் என்கின்ற எந்த அவசியமும் கிடையாது. பல நினைப்புகள் எங்களுக்கு இருக்கலாம். கார் வாங்கணும், ஏரோப்ளேன் ஓட்டணும் என்றதில் பல நினைப்புகளை எங்களுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நினைச்சு கொள்ளலாம். அதெல்லாம் நடக்குமா? நடக்காது. இன்றைக்கு நியாயமான நினைப்புகள் என்ற புள்ள படிக்கணும், இது ஒரு நியாயமான ஆசை.
என்ற பிள்ளை நல்ல ஒழுக்கமாக வாழ வேண்டும், இது ஒரு நியாயமான ஆசை. நான் நோய் இல்லாமல் வாழ வேண்டும், இது ஒரு நல்ல நினைப்பு. இந்த மாதிரி நியாயமான உங்களுடைய வரம்புக்கு ஏற்ற நினைப்புகள் உங்களுக்கு நடக்க வேண்டுமாக இருந்தால் இதை செய்யுங்கள். நியாயமான கோரிக்கை. திடீர்னு சாப்பிட வழி இல்லாத ஒருத்தன் நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கலாம், அது உடனே நடக்குமா? அந்த நினைப்புக்காக கடவுள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிடலுமா? நியாயமான உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க வேண்டும், இது ஒரு நியாயமான கோரிக்கை. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நினைச்சு கொள்ளுங்கோ. நினைத்தது நடக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைக்கு பார்க்குறோம். நாங்கள் நினைத்ததை நடத்துவதற்கு பலவிதமான தடைகள் பல வழிகளில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நாங்கள் நினைச்சதெல்லாம் நடக்காதுன்னு பார்த்துட்டோம். சரி, நியாயமான ஒரு நினைப்பு, எனக்கு சின்னதாக சரி ஒரு சொந்த வீடு வாங்கணும், இது ஒரு நினைப்பு, இது நியாயமாக. வீட்டுக்கு ஆசைப்படுறதுல தவறு இல்லை, எல்லாருக்கும் குடியிருக்க ஒரு வீடு வாங்கும். ஆனால் இந்த வீடு வாங்குறதுக்கு பலவிதமான தடைகள் இருக்கும். ஒன்று காசு இல்லை, நல்ல வீடு அமையலை, வசதி வாய்ப்புகள் ஏற்படவில்லை, விலை அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பல தடைகள், பல தடைகள். உங்களுடைய நினைப்பை நீங்கள் நிறைவேற்ற வேண்டுமாக இருந்தால் நியாயமான கோரிக்கைகளை அடிமனது, ஆழ் மனதுன்னு சொல்கிறோம், டீப்பாக ஆழ் மனதில் உங்களுடைய நினைப்பை போடுங்கள். வலது பக்கத்து மூலையில் உங்களுடைய நினைப்பை பதிவு செய்யுங்கள். எதை விரும்புகிறீங்களோ அதை ஆழமாக நினையுங்கள், திரும்ப திரும்ப சிந்தியுங்கள். நான் நன்றாக படிக்க வேண்டும், நான் நன்றாக பாசிட்டிவ் திங்கிங் அல்லது பாசிட்டிவ் தாட்டுன்னு சொல்கிறது, நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும், நேர்மையான எண்ணங்கள். அதாவது இப்போ நான் பரீட்சைக்கு போகிறேன், ரெண்டு வகையாக நீங்கள் சாமியை கும்பிடலாம். ஒன்று, நான் பரீட்சையில் சித்தியடைய வேண்டும், இது பாசிட்டிவ். நான் பரீட்சையில் ஃபெயிலாகக்கூடாது, தோல்வியடையக்கூடாது, இது நெகட்டிவ் தாட்டுன்னு சொல்கிறது. சாமியை கும்பிட்றீங்க, ஒரு மாணவன் காலையில் எழும்பி பரீட்சைக்கு போகலாம், அப்பா பிள்ளையாரே நான் பரீட்சையில் தோல்வியடையக்கூடாது, இப்படி கும்பிட்றது நெகட்டிவ், இது தவறு. பரீட்சையில் சித்தியடைய வேண்டும், இது நெகட்டிவ். இதை விட நல்லது விஷயம் என்னென்னா, நான் படித்தவைகள் எல்லாம் எனக்கு ஞாபகத்தில் வரணும், என்னுடைய திறமைக்கு ஏற்ற ரிசல்ட்ஸ் எனக்கு வரணும், இதுதான் முறை. சரி, தோல்வியை எங்கேயாவது வழியில் வலிக்கிற போறீங்க, தூரத்துக்கு பிரயாணம் பண்ண போறீங்க, காரில் இறைக்கல, அப்பா எனக்கு ஆபத்து ஒன்றும் வரக்கூடாது, ஆக்சிடெண்ட் ஆகிடக்கூடாது, அப்படி கும்பிட்றது நெகட்டிவ். நான் சந்தோஷமாக போக வேண்டிய இடத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சு, இது பாசிட்டிவ். இது மாதிரி ரெண்டு. இதில் நேர்மறையாக சிந்தியுங்கள், பாசிட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவாக சிந்தியுங்கள், அந்த எண்ணங்கள் தடைகள் இல்லாமல் நடக்கும்.
பொதுவாக ராகு கேதுன்னு ரெண்டு கிரகங்கள் தான் காரியத்தை தடை செய்யக்கூடிய கிரகங்கள். எங்களோட ஜாதகத்தில் நாகதோஷம் இருந்தால், சில பேரோட ஜாதகம் பார்க்க வரிவினம், நாகதோஷம் இருந்தால் எல்லா காரியத்திலையும் தடைகள் ஏற்படும். வாழ்க்கையில் நீங்கள் முட்டி மோதி தடுக்கி விழுந்து எழும்பித்தான் ஜெயிக்க வேண்டி வரும் என்று நான் அவைகளுக்கு பலன் சொல்லுவேன். எதை வச்சு இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னா, அவர்களுடைய ஜாதகத்தில் ஏற்பட்ட நாகதோஷம். முக்கியமான ஜாதகத்தில் முக்கியமான சில இடங்கள், லக்னம் ஒருத்தனுக்கு முக்கியம். லக்னத்திலேயே ராகுவோ கேதுவோ இருந்தால் பல தடைகளை தாண்டி வாழ்க்கையில் முன்னேறணும். லக்னத்துக்கு அடுத்தது முக்கியமானது ரெண்டாவது வீடு. அந்த தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது வீட்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அவரும் பல தடைகளை தாண்டித்தான் அவர் வாழ்க்கையில் முன்னேற வேண்டி வரும். அதைத்தான் நாங்கள் ராகு கேது என்பது காரிய தடைகளை, சில பேருக்கு ராகு கேது பிரம்மாண்டமான யோகத்தை கொடுக்கும், அது அவர்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்தது. கேதுவுக்கு அதிபதி விநாயகர். அதனால தான் காரிய தடைகள் நீங்க வேண்டுமாக இருந்தால் விநாயகரை வழிபட வேண்டும்னு நாங்கள் சொல்கிறது. பிள்ளையாரை கும்பிட்டு போ, தடைகள் பொதுவாக சொல்வது காரிய தடைகள் ஏதாவது தடைகள் இருந்தால் அதுக்கெல்லாம் விநாயகர் தான் தடைகளை நீக்கக்கூடிய கடவுள். ஏன் கேதுவுக்கு அதிபதி பிள்ளையார், விநாயகரை கும்பிட்டு போனால் தடைகள் இல்லாமல். அதே மாதிரி ராகுவுக்கு அதிபதி துர்க்கை அம்பாள், காளி அம்மனையும் ராகுவினுடைய தடைகள். அதனால் நீங்கள் நினைத்தது நிறைவேற வேண்டுமாக இருந்தால், உங்களுடைய தடைகள் நீங்க வேண்டுமாக இருந்தால், நீங்கள் நினைத்த காரியம் தடையின்றி நடக்க வேண்டுமாக இருந்தால் கண்டிப்பாக காளியம்மனுக்கு ஒரு வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். காளியம்மன் கலியுக தெய்வம். காளியம்மன் என்றோன்னு நீங்கள் பெரிய உக்ரமான தெய்வம்னு நினைக்கக்கூடாது. காளியம்மன் கருணையுள்ள ஒரு தெய்வம். ஒரு தேசிக்காய் எடுங்கோ, ஒரு நாணயத்தை எடுங்கோ, அம்மன் படத்துக்கு முன்னுக்கு விளக்கேற்றி வையுங்கோ, ஓம் காளியம்மனே போற்றி என்று சொல்லுங்கோ. நீங்கள் நினைத்த காரியத்தை நினையுங்கள், நீங்கள் நடக்க வேண்டிய காரியத்தை நினையுங்கள், எந்த தடையும் இல்லாமல் காரியங்கள் நடக்கும். ஒரு தேசிக்காய், ஒரு நாணயம் காளியம்மனுக்கு முன்னுக்கு வச்சுட்டு, ஒரு அம்பாள் படத்துக்கு முன்னுக்கு வச்சுட்டு காளியம்மனே போற்றி இந்த வசனத்தை மட்டும் சொல்லி வந்தீங்களா இருந்தால் உங்களுடைய காரியம் தடையின்றி நடக்கும். காரியம் நடந்ததுக்கு பிறகு அந்த தேசிக்காயை ஓடுற தண்ணியில் போடுங்கோ, காசை கொண்டு போய் உண்டியல்ல போடுங்க. Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்வி.
வேணு வேணு என்பவர் கேட்டிருக்கிறார், நமது பிரச்சனைகள் தீர என்ன செய்யலாம்? அதுக்குத்தான் இப்போ நான் காளியம்மனை பற்றி சொல்லிக்கொண்டு வரேன். எல்லாருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் காளியம்மனுக்கு இருக்குது. இந்த எபிசோட் இந்த கேள்வி சம்பந்தமானது. காளியம்மனை வழிபடுங்கள். அகோரமான தெய்வம்னு நினைக்கக்கூடாது. கருணையுள்ள தெய்வமும் காளியம்மன். தொடர்ந்து காளியம்பாளை வழிபட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் முழுமையாக நீங்கிவிடும். உங்களுடைய நினைத்த காரியம் தடையின்றி நடக்கும். ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய இது. ஒரு தேசிக்காய் எடுத்து எலும்பிச்சம்பழம் எடுத்து நல்லதாக எடுக்கணும் எலும்பிச்சம்பழம். அதுக்கு சந்தனம் குங்குமத்திலேயெல்லாம் பொட்டு வச்சு உங்களோட வீட்டில் உள்ள அம்பாள் படத்துக்கு முன்னுக்கு, காளியம்மன் படம் வீட்டில் வைக்கக்கூடாது, அம்மன் படத்துக்கு முன்னுக்கு வையுங்கோ. ஒரு சில்லறை காசையும் வையுங்கோ. காளியம்மனே போற்றி என்று பிரார்த்தனை பண்ணுங்கள். நியாயமான திட்டங்களை நியாயமான காரியங்களை நினையுங்கள். பிரபஞ்சத்திடம் கேட்டுக்கொள்ளுங்கள், நினையுங்கள். அம்பாளை பயத்துடன் பக்தியுடன் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும். எலும்பிச்சம்பழத்தை என்ன செய்யணும்? ஓடுற தண்ணியில் அல்லது ஆற்றுல குளத்தில் கிணத்துல கடலில் நீரில் அதை சேர்த்து விடுங்க. அந்த நாணயத்தை கொண்டு போய் கோயில் உண்டியல்ல போடுங்க. நினைச்சது நடக்கலையா, திரும்ப இதை செய்யுங்கோ, திரும்ப செய்யுங்கோ. அதாவது வேணு வேணு கேட்ட கேள்வியும் அதுதான். நமது பிரச்சனைகள் தீர என்ன செய்யலாம்? காளியம்மனை வழிபடுங்கள். நினைத்தது நடக்கும், தடையின்றி நடக்கும், தடைகள் எல்லாம் முழுமையாக நீங்கிவிடும். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.